குதம்பைநாதர் என்ற ஒரு எளியவனின் வாழ்க்கை முழுவதும் முருகனுக்கு பக்தியும் சேவையும் தான். சிறு வயதிலிருந்தே அவர் என் பிறவி பலன் முருகனுக்காகத்தான் என்று நினைத்துக் கொண்டார். ஆனால் ஊர் மக்கள் சிலர் அவரை கிண்டல் பண்ணினார்கள். நீ தினமும் திருப்பணி செய்தாலும் முருகன் உனக்கு காட்சி தருவாரா? அந்த வார்த்தைகள் குதம்பைநாதரின் உள்ளத்தையே நொறுக்கியது. அவர் கண்களில் நீர் மல்க கருவறை முன் ஓடி சென்று அழுதார். முருகா, உன்னிடம் நான் செய்த பக்தி உண்மை என்றால் நீ எனக்கு காட்சி தர வேண்டும். அதுவரை நான் இந்த சன்னதியை விட்டு நகரமாட்டேன். அவர் அங்கேயே தியானத்தில் அமர்ந்தார். நாட்கள் கடந்தன. உடல் மெலிந்து குச்சி போல மாறினாலும் மனம் தளரவில்லை. ஒரு நாள் கோவிலின் தூணில் இருந்த கல் ஒன்று தலைமீது விழுந்து ரத்தம் சிந்தினாலும் பக்தி சற்றும் குறையவில்லை. அதற்கு குதம்பைநாதர் பதிலளித்தார். என் அப்பன் வந்தால் மட்டுமே நான் எழுவேன். அந்த சிறுவன் புன்னகையுடன் சொன்னான், நான் வந்ததே உன் அப்பனாகிய முருகன்தான். அந்த தருணத்தில் குதம்பைநாதரின் பக்திக்கு பரிசாக முருகர் நேரில் காட்சி தந்தார்.